என் நண்பர் வந்து அப்கோர்ஸ் ஆர்கே செல்வமணி அவர்களாகட்டும் அல்லது ஆர் உதயகுமார் ஆகட்டும், உதயகுமாருடைய முதல் படம் நான் வந்து பண்ணும்போது இப்போ கமல் சார் ஆஃபீஸ் இருக்கு இல்லைங்களா தேனாம்பேட்டையில், அதுதான் வந்து எங்களுடைய மணி ஐயரோட ஆஃபீஸ். அங்கே நாங்கள்லாம் அடிக்கடி மீட் பண்ணுவோம், பேசுவோம். அப்கோர்ஸ் பி வாசாரையும் நாங்கள் தான் மீட் பண்ணோம். ஸோ அதே கம்பெனியில் நான் ஹீரோ பண்ணுறேன் பாலவன பறவைகள். ஸோ அதை வந்து ஆர் உதயகுமார் பார்க்குறாரு. ஆர் உதயகுமார் வந்து அந்த படம் கிடைக்கும் போது அப்போ அவருக்கு திருமணம் ஆகலை. ஸோ இந்த படத்தை சக்ஸஸ் பண்ணிட்டு தான் நான் திருமணம் பண்ணுவேன்னு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தார். அவர் வந்து நாங்கள் நாங்கெல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணி கொடுத்தோம் அந்த படம். ஸோ எனக்கு ஷூட்டிங் கூப்பிடுறாரு. ஒரு நாள் ஷூட்டிங் பண்ணலான்னும் போது நடிகர் கார்த்தி டேட் கொடுத்துட்டாரு, நீ வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லும்போது எனக்கு நூற்றி நாலு டிகிரி ஜுரம். நான் சொன்னேன், உதய் முடியலடா என்னால். என்னை அப்படியே கை காலை பிடிச்சி தூக்கி தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போய் கார்ல வச்சு என்னை எங்க கொண்டு போறாங்கன்னா போரூர் வரைக்கும் கொண்டு போறாங்க. இந்த ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல அங்க, அது அன்கன்ஸ்ட்ரக்டட் பில்டிங். இப்ப சொன்னார்ல அவரு, அதான் வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கு, இப்ப கூட அது இருக்குன்னு. அதுல வந்து கேமரா சிவிதா கேமரா கேமரா வந்து ஒரு அப்படியே அப்ப வந்து எங்க பிலிம் பை பிலிம் ஸ்டூடெண்ட்னு போடுவாங்க. எங்க திரைப்பட கல்லூரிக்கு ஒரு எங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப பக்கபலமா எல்லாரும் இருந்தாங்கன்றது வேற விஷயம். ஸோ ஒரு லென்த்தி ஷாட் வச்சோம்னா சூப்பரா இருக்கும். அந்த மாதிரி ஒரு லென்த்தி ஷாட் வைப்போம். இங்க இருந்து கேமரா அப்படியே கிரைன் போனா கிரைன்ல இருந்து டவுன் வரும், இங்க இருந்து மேல போகும். ஒரு நாள் முழுக்க இந்த ஷாட்டை தான் எடுத்துட்டு இருந்தா என்னை ஓட விட்டு ஓட விட்டு நான் சொன்னேன், சரி முடியலடா எனக்கு. அப்படி அப்படி ஒரு ஒரு படம் பண்ணும். ஸோ டெடிகேஷன் என்பதை நான் அன்றைக்கு கற்றுக்கொண்டேன்.